Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து mushroom biryani. Mushroom biryani வந்து நான் ஃபஸ்ட்டே ப்ளேலிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. அது வெறும் mushroom வச்சு நான் பண்ணியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் mushroom கூட நான் வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணி பண்ணுறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம் வாங்க. சில்லி பவுடர் 2 ஸ்பூன், பிரியாணி மசாலா தூள் 1.5 ஸ்பூன் அண்ட் கரம் மசாலா 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஹோல் கரம் மசாலா, அதாவது பட்டை லவங்கம் ஏலக்காய் இலை அதெல்லாம் 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை கீறி வச்சுருந்தேன் 4, பழுத்த தக்காளி 4, ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா கொத்தமல்லி, 1/2 கிலோ அரிசி. 1/2 கிலோ அரிசியை வந்து நான் இந்த டம்ளரில் அளக்கும் போது 2.5 கிளாஸு. ஸோ அதை வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன் செய்கிறதுக்கு முன்னாடி. அதை வந்து மெஷர் பண்ணதில் 4 கிளாஸ் ஆஃப் வாட்டர் அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். தயிரும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்து வச்சுட்டேன். இப்போது நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் பண்ணது வந்து தம்மில் பண்ணேன். ஸோ இப்போ வந்து நம்ம பண்ணது வந்து குக்கரில் குழையாமல் எடுக்கலாம். அழகாக அந்த அரிசியும் உடையாமல் வந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுவும் சோயா பீன்ஸ்லாம் போட்டு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ்லாம் இல்லாத வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது கூட நாங்கள் காலிஃப்ளவரும் பொரித்து எடுத்து வச்சோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு, வாங்க ஹோல் கரம் மசாலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து 2 ஸ்டார் ஆட் பண்ணியிருக்கிற 3 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, இலை 2, சோம்பு 1 ஸ்பூன் அண்ட் லவங்கம் கிராம்பு இதெல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது பொரிஞ்ச உடனே 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கூடயே 4 கீரி பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் கொஞ்சம் கீறினால்தான் கொஞ்சம் நம்மளுக்கு காரம் கொடுக்கும், அதனால் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி வதக்குறோமோ அது போல் தான் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து 3 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணாலே நம்மளுக்கு வந்து அடி பிடிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிச்சிருச்சுன்னா பிரியாணியோட ஸ்மெல்லே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கைவிடாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் போல் நீங்கள் வதக்குனாலே போதும், அதோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடும்.
இந்த ஸ்டேஜில் வந்து நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து நான் சொன்ன மாதிரி 4 பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. 4 பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட புளிப்பு தன்மை நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ பழுத்த தக்காளி எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணியும் கொஞ்சம் ருசியாக இருக்கும். நம்ம செலக்ட் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் பொறுத்து தான் பிரியாணியோட டேஸ்ட்டும் இருக்குது. ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு வந்து நம்ம சர்க்கரை சேர்க்கலாம், சீக்கிரமாகவே வதங்கிடும். இது ஒரு டிப்பு தான், நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் நல்லா அதை உடச்சி விட்டுக்கிறேன் தக்காளியெல்லாம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக. இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு நம்ம புதினா கொத்தமல்லி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கிளறிக்கிறேன். நம்ம போட்ட ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி பாருங்கள் எவ்வளோ இதுவாக ஆயிடுச்சுன்னு பாருங்கள் வதங்கிட்ட பிறகு. இதுக்கு ஒரு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன் சீக்கிரம் வதங்கிறதுக்காக. தக்காளி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரு கையில் கேமரா ப்ளேஸ் பண்ணி வதக்கிறதுனால கொஞ்சம் எனக்கு பிடிச்சிட்டு வதக்க முடியல, அதனால் குத்தி விட்டுக்கிறேன் சீக்கிரம் வதங்கிறதுக்காக. நல்லாவே வதக்கிக்கோங்க. இது கூட வந்து 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 1.5 ஸ்பூன் பிரியாணி மசாலா தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். பார்த்திங்களா கலரும் வந்துருச்சு நம்மளுக்கு. இதுக்கு மேலே என்ன கலர் வேணும் பிரியாணிக்கு? அப்புறம் நம்ம வந்து வதக்கிட்ட பிறகு பச்சை வாசனை ஸ்மெல் போயிட்ட பிறகு இது கூட 2ஆக கட் பண்ணி வச்சுருந்த mushroom, soya beans, carrot, beans, கொஞ்சம் உருளைக்கிழங்கு, இது கூட நான் தயிரும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பச்சை வாசனை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு காய் நல்லா கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதங்கினாலே போதும், சீக்கிரம் வெந்துடும். அதனால் நான் வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். காய் வெந்துட்ட பிறகு நான் வந்து 1.5 கிளாஸ், 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொதிக்கட்டும். கொதிச்சிட்ட பிறகு நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கணும். சாரி, நான் அரிசி ஆட் பண்ணதில் காமிக்கலைன்னு நினைக்கிறேன்.
கொதிச்சிட்ட பிறகு நீங்கள் அரிசியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வடித்து அதை வந்து நான் 2 விசில் போல் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், குழையாமல் எவ்வளோ சூப்பராக அரிசியும் உடையாமல் வந்திருக்குதுன்ட்டு. இப்போ சூட்டில் இப்படி தெரியுது, ஆறிட்ட பிறகு பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. புரட்டாசி மாதம்ன்றதுனாலே ஒவ்வொரு வெஜிடபிள் இதுவாக பண்ணும்போது இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது கூட வந்து நாங்கள் காலிஃப்ளவர் பகோடா போட்டிருந்தோம். ஆஸ் யூஷுவல் நம்ம காலிஃப்ளவரை வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சாச்சு. அது கூட பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஊற வச்சாச்சு. நம்ம ஊற வச்சிட்ட பிறகு அதையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். எடுத்து வச்சுட்ட பிறகு சர்வ் பண்ணோம். அந்த காலிஃப்ளவர் 65 ஒரு பக்கம், தென் mushroom biryani ஒரு பக்கம், ரைத்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புரட்டாசி ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. பட் வெஜிடேரியனாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். mushroom வச்சு தனியாகவும் பிரியாணி செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த இதையும் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின் பண்ணுறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. இதுவும் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோஸும் வரும் இதில். பாய்.